அன்பின் பிதாவே, இந்த காலை வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். சர்வ வல்லமையுள்ள தேவன், ஒருவராய் பெரிய அதிசயங்களை செய்கிறவர், எங்களை காண்கிற தேவன் ஆண்டவரே ஸ்தோத்திரம். ஆண்டவரே, எங்களை அதிகமாய் நேசிக்கிறீர், அதற்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே. கர்த்தரை தன் நம்பிக்கையாய் கொண்டிருக்கிற மனுஷன் பாக்கியவான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படிப்பட்ட பாக்கியத்தை எங்களுக்கு தந்திருக்கிறீரே, அதற்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம். எப்பொழுதும் எல்லா சூழ்நிலையிலும் உம்மையே சார்ந்திருக்க எங்களுக்கு கிருபை செய்யுங்க. இந்த நாளின் வேத தியானத்தை ஆசீர்வதித்த தாங்க. நேசிக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் கேட்கிறோம் பிதாவே, ஆமேன். ஒன்னு சாமுவேல் பதிமூணாவது அதிகாரம். சவுல் ராஜபாரம் பண்ணி ஒரு வருஷம் ஆயிற்று. அவன் இஸ்ரவேலை இரண்டாம் வருஷம் அரசாண்ட போது. சவுல் ராஜாவாகி ஒரு வருஷம் முடிச்சு ரெண்டாவது வருஷம் ஆகுது. இஸ்ரவேலில் மூவாயிரம் பேரை தனக்கு தெரிந்து கொண்டான். அவர்களில் ரெண்டாயிரம் பேர் சவுலோடு கூட மிஸ்மாசிலும் பெத்தேல் மலையிலும், ஆயிரம் பேர் யோனத்தானோடு கூட பென்யமீன் நாட்டிலுள்ள கிபியாவிலும் இருந்தார்கள். இப்ப முப்பது பேரை தனக்குன்னு தெரிந்தெடுக்கிறான். அதுல ரெண்டாயிரம் பேரு தன்னோட வச்சுக்கிட்டு ஆயிரம் பேரை தன்னுடைய மகனான யோனத்தானோடு கூட கிபியாக்கு அனுப்புறான். கிபியால இருந்தான். கிபியால கிபியாதான் சவுலோட ஊரு. அந்த ஊருக்கு அனுப்பி வைக்கிறான். மற்ற ஜனங்களை அவரவர் கூடாரங்களுக்கு அனுப்பிவிட்டான். மூவாயிரம் பேரை மட்டும் செலக்ட் பண்ணிட்டு மிச்ச பேரை வீட்டுக்கு அனுப்பிட்டான். யோனத்தான் கேபாவிலே தானே தானயம் இருந்த பெலிஸ்தியரை முறியடித்தான். பெலிஸ்தியர் அதை கேட் கேள்விப்பட்டார்கள். ஆகையினால் அதை எபிரேயர் கேட்க கடவர்கள் என்று சவுல் தேசமெங்கும் எக்காளம் ஊதுவித்தான். இப்ப யோனத்தான் தான் கூட ஆயிரம் பேரை கூட்டிட்டு போய் பெலிஸ்தியரை முறியடித்தான். இந்த செய்தி பெலிஸ்தியருக்கு தெரிஞ்சிச்சு. சவுல் என்ன செஞ்சானா, இஸ்ரவேல் மக்களும் இந்த செய்தியை தெரிஞ்சிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தேச எங்கும் எக்காளம் ஊதுவித்தான். எக்கால சத்தத்தை கேட்கும் போது அவங்க வந்து யுத்தத்துல ஜெயிச்சிட்டோம் அப்படின்றத அறிந்து கொள்ளட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அவன் சொல்றான். தாணையம் இருந்த பெலிஸ்தியரை சவுல் முறியடித்தான் என்று இஸ்ரவேலர் பெலிஸ்தியருக்கு அருவருப்பானவர்கள் என்றும் இஸ்ரவேல் எல்லாரும் கேள்விப்பட்ட போது ஜனங்கள் சவுலுக்கு பின் செல்லும்படி கில்காலுக்கு வரவழைக்கப்பட்டார்கள். இப்பதான் இஸ்ரவேலுக்கு தெரியுது பெலிஸ்தியரை நம்ம முறியடிச்சிட்டோன்னு. அதோட அவங்க நமக்கு எதிரிகள்ன்றதையும் அறிந்து கொண்டாங்க. இப்ப சவுலுக்கு பின்னாடி கில்காலுக்கு சவுலுக்கு பின்னாடி செல்லும்படியா, சவுல் ராஜாவா இவங்க சவுலுக்கு பின்னாடி தலைவனுக்கு பின்னாடி செல்லக்கூடியவங்களா கில்காலுக்கு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்பட்டாங்க. பெலிஸ்தியர் இஸ்ரவேலோடு யுத்தம் பண்ணும்படி முப்பதனாயிரம் ரதங்களோடும் ஆறாயிரம் குதிரை வீரரோடும் கடற்கரை மணலத்தனை ஜனங்களோடும் கூடி கொண்டு வந்து பெத்தாவேலுக்கு கிழக்கான மிஸ்மாசிலே பாளையம் இறங்கினார்கள். இப்ப பெலிஸ்தியர் என்ன செய்யறாங்கன்னா யுத்தத்துக்கு வர்றாங்க. எவ்வளோ படைய திர திரட்டி கொண்டு வர்றாங்கன்னா முப்பதாயிரம் ரதம், ஆறாயிரம் குதிரை வீரர்கள், கடற்கரை மணலை போல எண்ணற்ற ஜனங்கள் கூடி வர்றாங்க. அப்பொழுது இஸ்ரவேலர் தங்களுக்கு உண்டான இக்கட்டை கண்டபோது, இப்ப எதிரிகளை பார்க்கும்போது, ஏன்னா திரளா இருக்காங்க, ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. எதிரிய பார்த்து ஜனங்கள் தங்களுக்கு உண்டான நெருக்கத்திலே கெபிகளிலும் முட்காடுகளிலும் கண்மலைகளிலும் துருக்கங்களிலும் குகைகளிலும் ஒளித்து கொண்டார்கள். பயந்து போய் எதிரிய கண்டவுடனே அவங்களுக்குள்ள பயம் வந்துருச்சு. தங்களை காப்பாத்திக்கணும்ன்ற எண்ணத்தோட சவுலுக்கு பின்னாடி போயிட்டு இருந்தவங்க இப்ப எல்லாம் ஓடி போய் கெபிகள்லையும் கண்மலையிலையும் துருக்கத்திலையும் குகையிலையும் போய் ஒளிந்து கொண்டாங்க. இப்ப வந்து எதிரிய பார்க்கும்போது அவங்க கர்த்தரிடத்துல வந்திருக்கணும். ஆனா அவங்க வந்து தங்களுக்கு என்ன வழி தெரியுதோ அதை தேடுறாங்க. ஆண்டவரை நோக்கி கூப்பிடாம தாங்களா இந்த சூழ்நிலையில இருந்து தப்பிச்சுக்கலாம்னு முயற்சி செய்யறாங்க. நம்மளா முயற்சி செய்தோம்னா நம்ம தோல்வியை சந்திப்போம். கர்த்தரை சார்ந்து விசுவாசிக்கும் போது நம்ம எப்படிப்பட்ட பிரச்சனையா இருந்தாலும் அதை எதிர்கொள்றதுக்கு தைரியத்தை ஆண்டவர் நமக்கு கொடுப்பாரு. இங்க அவங்க வந்து பயந்து போய் ஒளிஞ்சுக்கிறாங்க. எபிரேயரில் சிலர் யோர்தானையும் கடந்து காத்து நாட்டிற்கும் கீலேயாத்து தேசத்திற்கும் போனார்கள். இஸ்ரவேலர்ல ஒரு கூட்டம் என்ன செய்யுதுன்னா, யோர்தானை கடந்து ரொம்ப தூரத்துக்கு போயிட்டாங்க. காத்து நாட்டுக்கும் கீலேயாத்து தேசத்துக்கும் தப்பிச்சு ஓடிட்டாங்க. பயந்து ஓடுறாங்க. சவுலோ இன்னும் கில்காலில் இருந்தான். சகல ஜனங்களும் பயந்து கொண்டு அவனுக்கு பின் சென்றார்கள். அவனுக்கு பின் சென்ற ஜனங்களும் பயத்தோடு தான் போறாங்க. அவன் தனக்கு சாமுவேல் குறித்த காலத்தின்படி ஏழு நாள் மட்டும் காத்திருந்தான். சாமுவேல் கில்காலுக்கு வரவில்லை. ஜனங்கள் அவனை விட்டு சிதறி போனார்கள். சாமுவேல் வந்து பத்தாவது அதிகாரம் எட்டாவது வசனத்துல சொல்றாரு, சர்வாங்க தகன கில்காலுக்கு இறங்கி போ, சர்வாங்க தகன பலியும் சமாதான பலியும் செலுத்தும்படிக்கு நான் உன்னிடத்தில் வருவேன். நான் உன்னிடத்தில் வந்து நீ செய்ய வேண்டியதை அறிவிக்கும் மட்டும் ஏழு நாள் காத்திரு அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே கர்த்தருடைய வார்த்தை சாமுவேல் மூலம் சொல்லப்பட்டது. அதன்படி ஏழு நாள் காத்திருந்தான். ஏழாவது நாள் வந்து அவன் வந்து என்ன செஞ்சான் அப்படின்னா, ஜனங்கள் அவனை விட்டு சிதறிப்பான். சாமுவேல் வரல, அவர் சொன்னபடி வரல. ஜனங்கள் என்ன செய்ய ஆரம்பிச்சிட்டாங்கன்னா சிதறடிக்கப்பட்டாங்க, சிதறி போயிட்டாங்க. இனி சவுல பின்பற்றி பிரயோஜனம் இல்லை அப்படின்ற எண்ணம் அவங்களுக்குள்ள வந்துருச்சு. அப்பொழுது சவுல் சர்வாங்க தகன பலியையும் சமாதான பலியையும் என்னிடத்தில் கொண்டு வாருங்கள் என்று சொல்லி சர்வாங்க தகன பலியை செலுத்தினான். ஆசாரியர்கள் மட்டும்தான் பலி செலுத்தணும். சவுல் வந்து ஆசாரியர் கிடையாது, ராஜா, இவன் பலி செலுத்த முடியாது. ஆனா துணிந்து ஆசாரியர் செய்ய வேண்டிய வேலையை இவன் செய்யறான். அவன் சர்வாங்க தகன பலியிட்டு முடிக்கிற போது இதோ சாமுவேல் வந்தான். ஆனா சொன்னபடியே இவன் எல்லாம் செஞ்சு முடிக்கிறான். கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி இருந்தா சாமுவேல் வந்திருப்பாரு. ஆனா இவன் வெயிட் பண்ணாம அவசரப்பட்டு செயல்பட்டதுனால தவறான செயலை செய்துட்டான். சவுல் அவனை சந்தித்து வந்தனம் செய்ய அவனுக்கு எதிர்கொண்டு போனான். ஒன்னும் நடக்காத மாதிரி சவுல் வந்து சாமுவேலை பாக்குறதுக்கு போறான். நீர் செய்தது என்ன என்று சாமுவேல் கேட்டதற்கு சவுல், ஜனங்கள் என்னை விட்டு சிதறி போகிறதையும் குறித்த நாட்களில் திட்டத்திலே நாட்களின் திட்டத்திலே நீர் வராததையும் பெலிஸ்தியர் மிஸ்மாசிலே கூடி வந்திருக்கிறதையும் நான் கண்டபடியினால். மூணு காரியம் சொல்றார். என்னன்னு, என் கூட இருந்த ஜனங்கள் சிதறி போயிட்டாங்க, நீங்க குறித்த நேரத்துல வரல, எதிரிகள் கூடி வந்துட்டாங்க, இதெல்லாம் நான் பார்த்த போது அப்படின்னு சொல்றான். ஆனா அவன் வந்து கர்த்தர் மேல விசுவாசமா இருந்து பொறுமையோடு காத்திருந்திருந்தா அவனுக்குள்ள விசுவாசம் இருந்திருக்கும். அப்ப அவன் வந்து யாரும் ஜனங்கள் வந்து சிதறி போக மாட்டாங்க, போனாலும் அவங்கள ஆண்டவர் திரும்ப கொண்டு வந்து சேர்ப்பார் அப்படின்னு கர்த்தருக்கு காத்திருந்தான்னா ஜெயிச்சிருப்பான். ஆனா அவசரப்பட்டு முடிவு எடுத்துட்டான். எதிரிய பார்க்கும்போதும் பயம் அவனுக்குள்ள வந்துச்சு. இதெல்லாம் வந்து அவிசுவாசத்தினால, விசுவாசம் குறைந்ததுனால ஏற்பட்ட பிரச்சனைகள். ஜனங்கள் எங்க தன்னை விட்டு போயிட்டான் போயிருவாங்களோ, தன்னை தலை தலைவனாக்காம போயிருவாங்களோ அப்படின்ற பயம். ஆனா கர்த்தர் தான் அந்த ஸ்தானத்தை அவனுக்கு கொடுத்தாரு. அவர் மேல நம்பிக்கையா இருக்க வேண்டிய அவன் எதிரிகளை பார்த்து பயந்து விசுவாசத்துல குறைந்து செயல்பட்டான். கில்காலில் பெலிஸ்தர் எனக்கு விரோதமாய் வந்து விடுவார்கள் என்றும் நான் இன்னும் கர்த்தருடைய சமூகத்தை நோக்கி விண்ணப்பம் பண்ணவில்லை என்று என்றும் எண்ணி துணிந்து சர்வாங்க தகன பலியை செலுத்தினேன். ஆஹ் எங்க எதிரி வந்துருவாங்களோ, நான் இன்னும் பலி செலுத்தலையே அப்படின்னு நினைச்சு துணிந்து நானே பலி செலுத்திட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றான். சாமுவேல் சவுலை பார்த்து, புத்தியீனமாய் செய்தீர், உம்முடைய தேவனாகிய கர்த்தர் உமக்கு விதித்த கட்டளையை கை கொள்ளாமல் போனீர். மற்றபடி கர்த்தர் இஸ்ரவேலின் மேல் உம்முடைய ராஜபாரத்தை என்றென்றைக்கும் ஸ்திரப்படுத்துவார். நீ தப்பு பண்ணிட்ட, புத்தியீனமா செஞ்சிட்ட, ஆண்டவரோட வார்த்தைக்கு கீழ்ப்படியல. அப்படி கீழ்ப்படிஞ்சிருந்தேன்னா உன்னுடைய ராஜ்யம் ஸ்திரப்பட்டிருக்கும். இப்பொழுதோ உம்முடைய ராஜபாரியம் நிலை நிற்காது. இனி நீ தொடர்ந்து ராஜாவா இருக்க முடியாது. கர்த்தர் தம்முடைய இருதயத்துக்கு ஏற்ற ஒரு மனுஷனை தமக்கு தேடி அவன் கர்த்தர் தம்முடைய ஜனத்தின் மேல் அவனை கர்த்தர் தம்முடைய ஜனத்தின் மேல் தலைவனாய் இருக்க கட்டளையிடுவார். நீ வந்து கீழ்ப்படியாதனால கர்த்தர் தன்னுடைய இருதயத்துக்கு ஏற்ற ஒரு மனுஷனை தேடி கண்டுபிடிச்சு அவனை தலைவனாக கட்டளையிடுவார். கர்த்தர் உமக்கு விதித்த கட்டளையை நீர் கை கொள்ளவில்லையே என்று சொன்னார். கீழ்ப்படியாத சவுல் கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாதனால தன்னுடைய பதவியே இழந்து போயிட்டான். கர்த்தர் சொல்றாரு, தன்னுடைய இருதயத்துக்கு ஏற்ற ஒருத்தனை தெரிந்தெடுக்க போறேன்னு. அப்போஸ்தலர் பதிமூணாவது அதிகாரம் இருபத்தி ரெண்டாவது வசனம்.
பின்பு அவர் அவனை தள்ளி தாவீதை அவர்களுக்கு ராஜாவாக ஏற்படுத்தி ஈசாயின் குமாரனாகிய தாவீதை என் இருதயத்துக்கு ஏற்றவனாக கண்டேன், எனக்கு சித்தமானவைகளை எல்லாம் அவன் செய்வான் என்று அவனை குறித்து சாட்சி கொடுத்தார். ஆண்டவரோட இருதயத்துக்கு ஏற்றவன் தாவீது, எனக்கு சித்தமானதை எல்லாம் அவன் செய்வான் அப்படின்னு சொல்லியிருக்கு. ஆண்டவரோட இருதயத்தை அறிந்து அவருடைய சித்தத்தை அறிந்து அதை நிறைவேற்றுகிறவனா தாவீது இருந்தான். கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிஞ்சான். நம்மளும் கூட கர்த்தருடைய சித்தம் எது அப்படின்றத அறிந்து கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிஞ்சு நடக்கும்போது கர்த்தர் நம்ம கூட இருந்து பெரிய காரியங்களை செய்வார். இந்த நாள்ல நம்ம என்ன கற்றுக்கொண்டோம்னா, சவுல் வந்து ராஜாவாகி ரெண்டாவது வருஷத்துல மூவாயிரம் பேரை தனக்குன்னு தெரிந்தெடுத்தான். ரெண்டாயிரம் பேரை தான் கூட வச்சுக்கிட்டான். ஆயிரம் பேரை யோனத்தான் தன் மகனாகிய யோனத்தானோடு கூட கிபியாக்கு அனுப்பினான். அந்த யோனத்தான் வந்து பெலிஸ்தியரோட யுத்தம் பண்ணி ஜெயிச்சான். அந்த விஷயத்த பெலிஸ்தியர் அறிஞ்சாங்க. இஸ்ரவேலர் அறியறதுக்கு சவுல் வந்து எக்காலம் ஊதுவித்தான். இந்த செய்தி இஸ்ரவேல் மக்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சிருச்சு. பெலிஸ்தியர் வந்து எதிரியா இருக்கிறாங்க. சவுல் வந்து அவங்கள முறியடித்தான். யோனத்தான் முறியடித்தாலும் அது ராஜாவா இருக்கிறது சவுல் தான். அதனால சவுல் முறியடித்தான் சொல்லப்பட்டிருக்கு. ஜனங்கள் வந்து இஸ்ரவேல் ஜனங்கள் சவுலுக்கு பின்னாடி வந்தாங்க. ஆனா பெலிஸ்தியர் வந்து கடற்கரை மணலத்தையான ஜனங்கள் யுத்தம் பண்றதுக்கு வந்தாங்க. இந்த ஜனங்களை பார்த்த உடனே இஸ்ரவேல் மக்கள் பயந்து போய் கெபிகள்லையும் முட்காடுகளையும் கண்மலையிலையும் துருக்கங்கள்லையும் குகைகள்லையும் போய் ஒளிந்து கொண்டாங்க. பயந்து போய் ஒளிந்து கொண்டாங்க. ஒரு சிலர் யோர்தானை கடந்து காத்து கீழே ப பட்டணங்களுக்கு ஓடி போயிட்டாங்க. ஆனா சவுல் வந்து கில்கால்ல காத்திருந்தான். சாமுவேல் சொன்ன மாதிரி ஏழு நாள் வரைக்கும் பொறுமையா இருந்தான். ஏழாவது நாள் வந்து பலி சாமுவேல் வரல, அதனால நானே பலி செலுத்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு பலி செலுத்திட்டான். சாமுவேல் பலி செலுத்தி முடிச்ச உடனே சாமுவேல் வந்துட்டாரு. அவர் என்ன செய்த அப்படின்னு சொல்லிட்டு கேட்ட உடனே ஜனங்கள்லாம் சிதறி போயிருவாங்க, நீங்க வரல குறித்த நேரத்துல, பெலிஸ்தியர் யுத்தத்துக்கு வந்துட்டாங்க, அதனால நான் வந்து துணிந்து ஆஹ் நான் இன்னும் ஜெபம் பண்ணலையே, இன்னும் நான் பலி செலுத்தலையே, பெலிஸ்தருக்கு விரோதமா வந்துட்டாங்களே அப்படின்னு துணிஞ்சு நானே பலி செலுத்திட்டேன் அப்படின்னு சொன்ன உடனே சாமுவேல் சொன்னாரு, புத்தியீனமா செஞ்சுட்ட, கர்த்தருடைய வார்த்தைக்கு நீ கீழ்ப்படியல, கர்த்தர் வந்து அப்படி கீழ்ப்படிஞ்சிருந்தேனா உன்னுடைய ராஜ்யம் ஸ்திரப்பட்டிருக்கும். இப்ப வந்து கர்த்தர் தன்னுடைய இருதயத்துக்கு ஏற்ற ஒருத்தனை தேர்ந்தெடுத்து ஜனங்கள் மேல ராஜாவா கட்டளையிட போறாரு அப்படின்ற செய்திய சாமுவேல் சொன்னாரு. இந்த நாள்ல நம்மளும் ஒரு நல்ல தீர்மானம் எடுக்கணும். ஆண்டவருடைய இருதயத்துக்கு ஏற்றவர்களா இருக்கணும், கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியணும். அன்பின் பிதாவே, இந்த நாள்ல நாங்க கற்றுக்கொண்ட வேத பகுதிக்காய் நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, உம்முடைய இருதயத்தை அறிந்தவர்களாய் செயல்பட, உம்முடைய சித்தத்தை செய்கிறவர்களாய், உம்முடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிய அந்த காலை வேளையில எங்களை அர்ப்பணிக்கிறோம். ஆண்டவரே ஸ்தோத்திரம். இந்த நாள்ல சுவிசேஷ பணி செய்கிறவங்களை கரத்துல எடுத்து பயன்படுத்துங்க. அநேகர் சத்தியத்தை அறிந்து விடுதலையாக்கப்பட கிருபை செய்யுங்க. நாங்களும் உம்முடைய ஆண்டவரே சுவிசேஷ பணியை செய்ய கிருபை தந்து வழி நடத்துங்க. நேசிக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் கேட்கிறோம் பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமென். God bless you.